கேரளா ஃபேமஸ் செம்மீன் மாங்காய் கறி செய்யலாமா? ஒரு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு பெரிய வெங்காயம், இஞ்சி, 6 பல் பூண்டு, 2 பெரிய பச்சை மிளகாய், 2 டீஸ்பூன் தேங்காய் துண்டுகள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் தனியா தூள், ஒரு ஸ்பூன் சிவப்பு மிளகாய் தூள், ஒரு கப் மாங்காய், 300 கிராம் இறால், 1.5 கப் கெட்டியான தேங்காய் பால். தேவையான பொருட்கள். அடுப்பில் பாத்திரத்தை வைத்து எண்ணெய் ஊற்றி சூடுபடுத்தவும். நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து பொன்னிறமாகும் வரை 3 நிமிடங்கள் வதக்கவும். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை சேர்த்து கிளறவும். வாசனை போகும் வரை 2 நிமிடங்கள் வதக்கவும். தேங்காய் துருவல் சேர்த்து 2 நிமிடம் வதக்கவும். பின்னர் அரைத்த மஞ்சள், கொத்தமல்லி, சிவப்பு மிளகாய் தூள் சேர்த்து கிளறவும். இப்போது மாங்காய், இறால் மற்றும் உப்பு சேர்க்கவும். தேங்காய் பால் ஊற்றி 7 நிமிடங்கள் கொதிக்க விடவும். அடுத்து 2 நிமிடம் மூடி வைத்து வேக வைக்கவும். கடைசியாக கறிவேப்பிலை தூவி இறக்கினால் சூப்பரான செம்மீன் மாங்காய் கறி ரெடி.